Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்குவிட் கேம் சீசன் 3 பார்த்து முடிச்சாச்சு. எமோஷ்னலாக நம்மளை அழ வச்சு விட்டு அந்த கடையை மூடிட்டாங்க. அதாவது அடுத்தடுத்து வேறு நாடுகளில் நடக்கும்பா, பட் இந்த கேரக்டர்ஸ்க்கான இந்த கதையை நாங்கள் கிளியராக முடிச்சிட்டோன்ற மாதிரி அழ வச்சு முடிச்சு விட்டாங்க. சரி, அந்த டைப்பில் வேறு என்னென்ன படங்கள்லாம் இருக்குது, இல்லை வேறு வெப்சீரிஸ்லாம் ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற விஷயங்களை இதில் பார்த்துடலாம். அது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த டைப்பில் இருக்கிற இந்த படங்களையும் வெப்சீரிஸையும் ட்ரை பண்ணுங்கிறது தான் இந்த வீடியோ. சரி, ஃபஸ்ட்டு படங்களோட லிஸ்ட்டை முடிச்சு விட்டுறலாம். அதே டைப்பில் எனக்கு கொடூரமான கேம் தான் வேணும்னா ஆஸ் காட்ஸ் வில்லுங்கிற படம். இதில் என்னன்னா ஹீரோ வந்து என் வாழ்க்கையே வெறுப்பாக போயினுக்குது, ஒன்றும் பெருசாக சேசிங் இல்லை, பரபரப்பு இல்லை, போரிங்காக போயிட்டு இருக்குதேன்னு ஃபீல் பண்ணும்போது தம்பிக்கு பிரச்சனையை அள்ளி தூக்கி போடு அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து பிரச்சனைங்க கிளாஸ் ரூம்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொடூரமான கேமு கிளாஸ் ரூம்லேயே நடக்க, அதுக்கப்புறம் இன்னும் பல கேமுகளும் இருக்க, எப்படி உயிர் பிழைச்சி வெளியே வந்தார், இந்த கொடூரத்தெல்லாம் சமாளித்து வெளியே வந்தாருங்கிறது தான் படம். அடுத்த படம் கைஜி the ultimate கேம்பிளருங்கிற படம். ஆக்சுவலாக இது படமாகவும் இருக்குது, அனிமையாகவும் இருக்குது. நான் அனிமையாக தான் ட்ரை பண்ணேன். ஏன்னா மங்காவும் அனிமையாகவும் அது சூப்பராக இருக்கும். படமாக நான் ட்ரை பண்ணல, பட் அனிமியா அந்த கேம்லாமும் செம்மையாக இருக்கும். இதுதான் ஸ்குவிட் கேம் டேரக்டரே இன்ஸ்பயர் பண்ணுது. இதில் நம்ம ஸ்டோன் பேப்பர் சிசர் விளையாடுவோம்ல, அந்த கேமை வச்சுக்கிட்டு ஸ்ட்ராட்டஜிலாம் இவங்க கொண்டு வருவாங்க. டேய், அது சும்மா லக்கில் தானே விளையாடுறது, அதில் என்னடா ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்குன்னா இதில் அந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. கடனாளியாக மாட்டிக்கிட்ட நம்ம ஹீரோ, தம்பி இந்த கேமை விளையாடி ஜெயிச்சனா மொத்த கடன் கிளியர், ஆனால் தோத்துட்ட காலம் முழுக்க அடிமையாக இருக்கணும், ஓகேவா அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுக்க, ஓகே சார் நான் வந்துடுறேன் சார் அப்படிங்கிற மாதிரி வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிற. அப்படி அங்கே வந்து மனுஷன் இந்த மொத்த பிளானையும் புரிஞ்சுக்கிட்டு என்னென்னலாம் ஸ்ட்ராட்டஜி பண்ணி அந்த கேமில் ஜெயிக்கிறாருங்கிற மாதிரி. இது நான் சொன்னது ஒரு கேமு, அடுத்தடுத்து வேறு வேறு கேம் வந்துக்கிட்டே இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக போகும்பா. அடுத்து மூணாவது கொஞ்சம் கொடூரம் தூக்கலாக வேணும் அப்படின்னா பேட்டில் ராயலுங்கிற படம். இதுவுமே ஸ்குவிட் கேம் டேரக்டர், அதாவது இந்த கைஜி ப்ளஸ் இந்த பேட்டில் ராயல் ரெண்டுமே வந்து ஸ்குவிட் கேம் டேரக்டரே இன்ஸ்பயர் பண்ணுது. அவர் கடனாளியாக இருக்கும்போது இந்த கதையெல்லாம் பிடிச்சி விட்டு நல்லா இருக்கே இந்த மாதிரி ஒன்று பண்ணுவோமே அவர் மைண்டில் தோணி தான் இந்த கதையே ஒரு டெவலப் பண்ணியிருக்கிற அப்படி. சரி, இந்த பேட்டில் ராயல் படத்தோட கதை என்னன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் ஒரு தனி தீவில் போட்டுருவாங்க. நாங்கள் உங்கள் கையில் ஒரு வெப்பனை எடுத்துக்கோங்க, இதில் நீங்கள் யாரை வேணாலும் சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம், மற்றவங்களாம் நீங்கள் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருங்கிற மாதிரியே ஒரு தனி தீவில் விட்டுருவாங்க. சரி, தனி தீவில் விட்டாங்களே நம்ம எஸ்கேப் ஆகிடலாமான்னா, எஸ்கேப் ஆகிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் கேனினும் கிடையாது, உங்களை எஸ்கேப் ஆகலாம் விட மாட்டோங்கிற மாதிரி அதுக்கும் பிளான் போட்டு வச்சுருப்பானுங்க. இப்படி ஆளாளுக்கு வெப்பனை கொடுத்து இஷ்டமேனிக்கு அடித்து செத்து செத்து விளையாடுங்கடா அப்படின்றது தான் இந்த பேட்டில் ராயல் படம். அடுத்து சரி, தமிழ் டப்பிங்கில் ஏதாச்சும் ஒன்று இருக்காடா அப்படின்னா எஸ்கேப் ரூமுங்கிற படம் தமிழ் டப்பிங்லுமே இருக்குது. இதில் எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கிற மாதிரி இன்விடேஷன் வந்து அந்த இன்விடேஷனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இப்போ ஒரு ஒரு இடத்துலையும் அங்கே மொத்தமாக இப்போ காலியாக போது அந்த இடமே, அதுக்குள்ளே டீமாக சேர்ந்து பிளானை போட்டு முதல்ல அந்த இடத்துல இருக்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இவங்க எஸ்கேப் ஆகணும், இல்லைனா மர்கையா. ஸோ இப்படி மர்கையா ஆகாமல் எப்படி எல்லாரும் எஸ்கேப் ஆகிறாங்கிறது தான் படம். அஞ்சாவது படம் இந்த பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிற படம். இது வந்து இந்த கேமு கேமு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இது வந்து கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஐடியா. அடுத்தடுத்து ஏகப்பட்ட ஃப்ளோர்ஸ் இருக்கும், அதில் நீங்கள் எந்த ஃப்ளோரில் இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு சாப்பாடு. அதாவது டாப் லெவலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ராஜ விருந்தே இருக்கும். அப்படியே போக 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 ஒன்றுமே இல்லாமல் ஒன்று கூட கிடைக்காம போகும். அதாவது அவங்க சாப்பிட்டு மிச்சம் வச்சது அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு வந்துக்கிட்டே இருக்கும்.
இதுக்கு நடுவில் நீங்கள் எந்த ஃப்ளோரில் சிக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் நல்லா இருப்பீங்களா இல்லை நாசமாக போவீங்களான்னு. ஸோ இப்படிப்பட்ட கேமை யாரா டிசைன் பண்ணுது, இங்கேருந்து எப்படா தப்பிக்கிறது, எப்படா நம்மளை இந்த ஃப்ளோரில் செலக்ட் பண்ணுறாங்கன்னு இப்படி பல விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கிற அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு என்னென்னலாம் பண்ணுறாருங்கிறது தான் கதை. ரெண்டு பார்ட்டுமே இருக்குது. இது கொஞ்சம் ஐடியாவும் புதுசு, அதை இவங்க கொண்டு போன விதமாகவும் நல்லாயிருக்கும். அடுத்து ஆறாவது படம் வந்து சர்க்கிள் அப்படிங்கிற படம். இது வந்து என்னன்னா மொத்த பேரும் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது நிறைய கேமு அது இதெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த நான் சொன்ன படங்கள்லேயே இதுதான் எனக்கு கொஞ்சம் வீக்கஸ்ட் படமாக இருந்துச்சு. ஏன்னா இதில் முழுக்க முழுக்க கான்வர்சேஷன் தான். அதாவது மொத்த பேரும் நின்றுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம எதுக்காக இங்கே வந்தோம், ஏன்டா வந்தோன்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கேம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் மொத்த படமும். இப்போ மற்ற இதில் இந்த கேமை புரிஞ்சுக்கிட்டா அதில் நீங்கள் பல பேர் காலி ஆயிடுவாங்க, அடுத்த கேமுக்கு போனால் இன்னும் கொடூரமாக இருக்கும். இப்படி அடுத்தடுத்த லெவல் கேம்ஸாக போயிட்டு இருக்குமா. இதில் அப்படிலாம் இல்லை, மொத்தமாகவே எல்லாரும் சுற்றி நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ளவே பேசி சண்டை போட்டுக்கிறது, அதுக்குள்ளே யார் காலியாவான்னு தெரியாமல் இருக்கிறதுங்கிற மாதிரி இருக்கிறது தான் இந்த சர்க்கிளுங்கிற படம். எனக்கு இந்த படம் வந்து அந்த கான்வர்சேஷனாக சில விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. பட்டு நிறைய கேம்ஸ்லாம் பார்த்துட்டு வெறும் ஒரே கேமும் ஒரு படம் முழுக்க வாங்குற மாதிரி, ஏன்னா நம்ம ஃபுல் மீல்ஸாக பார்த்துட்டு வெறும் ஒரே ஒரு வெரைட்டி ரைஸ் மட்டும் போட்டால் என்னங்க எதுவும் வேறு எதுவும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த படம் பார்க்கும்போது. சரி, படங்கள் லிஸ்ட்டு ஓவர். சீரிஸ் பக்கம் போனோம்னா ஆப்வியஸாக ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் மைண்டுக்கு வருது அலைஸ் இன் பார்டர்லேண்ட். இதோட அடுத்த சீசனும் வரப்போகுது, அதனாலேயே இதை பார்த்து முடிச்சிருங்கன்ற. இது இப்போதைக்கு தமிழ் டப்பிங்கில் இல்லை, ஆனால் அடுத்த சீசன் வரும்போது கன்ஃபார்ம் தமிழ் டப்பிங் விடுவாங்க, அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இப்போ அனிமியுமே நெட்ஃப்ளிக்ஸ்காரன் தமிழ் டப்பிங்கில் நிறைய விட்டுக்கிட்டு இருக்கான், அதனாலேயே இதுவும் தமிழ் டப்பிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்குவிட் கேமு கொடூரமான கேமு தான் இது, அதை விட இன்னும் கொடூரமான கேமுங்கிற மாதிரி தூக்கலாக போய்கிட்டு இருக்கோம். அதுலேயும் இங்கே போட்டு தள்ளுற விதமாக இருக்கட்டும், அடுத்தடுத்த கேமுக்கான ரூலு, கடைசி அந்த ட்விஸ்ட்டு, இப்படி பல விஷயங்கள் இதில் இருக்கும். ஸ்குவிட் கேம் பிடிச்சதுன்னா யோசிக்கவே வேணாம், இந்த சீரிஸும் பார்த்துருங்க. அடுத்த சீசனுக்கு அதுக்குள்ளே ரெடி ஆகிக்கோங்க. அடுத்த சீரிஸ் தமிழ் டப்பிங்லேயே வேணும் என்றால் த 8 ஷோ அப்படின்னு சொல்லி, இதில் வந்து நீங்கள் உள்ளே போய் கேம்லாம் விளையாட வேணாம். உள்ளே நீங்கள் இருக்க இருக்க காசு, அதாவது நீங்கள் உள்ளே எவ்வளோ நேரம் இருக்கீங்களோ அவ்வளோ காசு ஏறிக்கிட்டே இருக்கும். அதுலேயும் ஒரு ஒரு ஃப்ளோருக்கு ஒரு ஒரு டைப்பில் காசு ஏறிக்கிட்டே இருக்கும். இப்போ அதனால் புரிஞ்சுக்கிட்டு அவன் நமக்கு மட்டும் எப்பறம் அதிக காசு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள நடக்க போகிற சண்டைகள் ஸ்டார்டிங்கில் பொறுமையாக பிக்கப் ஆகும், போக போக தான் கொடூரமான வெர்ஷனையே கூட்டிகிட்டு போவானுங்க. அதான் அடுத்த சீரிஸ் வந்து அனிமி சீரிஸாக வந்து கைஜியே தான். அது படமாகவும் இருக்குது, லைவ் ஆக்ஷன் படமாக நீங்கள் பார்க்கல, இல்லைப்பா நான் அனிமையே ட்ரை பண்ணுறேன்னா அனிமி சீரிஸ் நெட்ஃப்ளிக்ஸ்லேயே இருக்குது. இந்த கொடூரமான கேமு அதில் ஜெயிச்சா காசு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டோட்டலாக வித்தியாசமாக ஒன்று பார்க்கணுன்னா டெத் கேம். அவங்களே மனுஷங்க கூட விளையாடுவாங்க. அதாவது எப்பா எனக்கு இங்கே இருக்க பிடிக்கலப்பா, என் வாழ்க்கையே எனக்கு பிடிக்கலப்பா, என் வாழ்க்கை நல்லாவே இல்லைப்பா அப்படின்னு இவரே ஒரு முடிவை எடுத்துக்கவும், தம்பி யாரை கேட்டு நீ ஏன் வந்து தற்கொலை முடிவு எடுத்த, உனக்கு கொடுத்த உயிர்னா அவ்வளோ அசால்ட்டாக போச்சா மவனே, இப்போ நான் சொல்கிறேன்டா உன்னை வச்சு ஒரு கேம் விளையாடண்டான்ற மாதிரி 12 உயிரை இப்போ ஹீரோவுக்கு கொடுக்குறாங்க. 12 சான்ஸ்ப்பா. இந்த 12 சான்ஸில் என் நினச்ச வாழ்க்கை இல்லை, நினச்ச சந்தோஷம் இல்லை, நினச்ச பணம் இல்லை எப்படின்னு புலம்பிகிட்டு இருந்தல்ல, இது எல்லாமே இருக்கிற லைஃப்பை நான் கொடுக்குறேன், அந்த லைஃப்பில் முடிஞ்சால் நீ தப்பிச்சுக்கடா அப்படிங்கிற மாதிரி இப்போ டெத்தே மனுஷன் கூட விளையாடுறது தான் இந்த டெத் கேம். இது வந்து மஸ்ட் வாட்ச் சீரிஸ், மிஸ்ஸே பண்ணாதீங்க. இதெல்லாம் தமிழ் டப்பிங் விட்டால் தாறுமாறாக ஹிட் ஆகும், ஏன் தான் பண்ண மாட்டாங்கன்னு தெரில. அடுத்த அனிமி சைடில் ஆக்சுவலாக இது பாதி தான் நான் பார்த்துருக்கேன், இன்னும் முழுசாக முடிக்கல. ஆனால் இருக்கிறது ரொம்ப 11 எபிசோடு தான் மொத்த அனிமியுமே. நான் மங்காவாக படிக்கலான்றதுனால இதை அப்படியே எடுத்து வச்சிருக்கிறது டார்வின்ஸ் கேம்னு சொல்லி. இதில் ஹீரோ வந்து ஒரு கேம் ஃப்ரீயாகவே இருக்கே, சரி ஃப்ரீ கேம் தானே விளையாடினா என்ன அப்படிங்கிற மாதிரி, தம்பி இது ஒரு வழி பாதை, உள்ளே வந்துட்டோன்னா வெளியே போகிறதுக்கு ஆப்ஷனே இல்லை. அதாவது கேமுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்குன்னு சில பவர்ஸு, உங்களுக்குன்னு சில வெப்பன்ஸு, இப்படி விஷயங்கள்லாம் வந்துடும். அதாவது அங்கே நீங்கள் ஆப்போனண்ட்டை காலி பண்ணணும். காலி பண்ணலன்னா நீங்களும் காலி, மொத்தமாகவே காலி. ஸோ இப்படி உள்ள கேமுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா அவ்வளோதான், அடுத்தடுத்த ஆப்போனண்ட்டை நீங்கள் காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ இந்த கேமுக்குள்ளே ஹீரோ எப்படி வந்தார், அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு, இதெல்லாம் தான் இந்த டார்வின்ஸ் கேம். இதை நான் இன்னும் முழுசாக முடிக்கல, இப்போதைக்கு பார்த்த வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்குது. முழுசாக முடிச்சிடறேன், 11 எபிசோடு தான், முழுசாக முடிச்சு விட்றேன். இதில் எஸ்கேப் ரூம் தமிழ் டப்பிங்கில் இருக்குது, அப்புறம் இந்த 8 ஷோ தமிழ் டப்பிங்கில் இருக்குது, மற்ற எதுவும் தமிழ் டப்பிங்கில் இல்லைப்பா. I think கூடிய சீக்கிரம் வந்துடும். அலிஸ் இன் பார்டர்லேண்ட் அடுத்த சீசன் வரும்போது தமிழ் டப்பிங் விடுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. சரி, இதில் நீங்கள் எத்தனை பார்த்து முடிச்சிட்டீங்க அண்ட் இதில் உங்களுடைய ஃபேவரட் என்ன ஏது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.